இங்கே பாருங்க, என்ன ஒரு அநியாயம்னு பாருங்க. காலையில் டைமு பதினோரு மணி தான் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு கொஞ்சம் பதினொன்னே கால், கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். இங்கே பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் படுத்தாச்சு. பாயில் தான் படுக்க வைப்போம். இங்கே பாருங்க, பாய் அங்கே இருக்குது. எல்லாரும் இங்கே பாருங்க, இந்த குட்டி பையன் கூட பாயில் பொறுப்பா பாவம் பெட்டெல்லாம் விரிச்சவன் படுத்துட்டு இருக்கா. தலைகாணியெல்லாம் வச்சு எரிச்செல்லாம். மற்றவங்களாம் பாருங்க, ஹாயாக படுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சாட் போட்டு உண்ட மயக்கம். எல்லாம் எந்திரிச்சுக்காருங்க, எந்திரிங்க, ஜம்ப் பண்ணுங்க எல்லாரும். தூங்குறவங்கெல்லாம் இங்கே செட்டில் பண்ணிட்டோம். நீ ரெண்டு மூணு பேர். ஓகே, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சார் எந்திரிச்சு உட்காரு சொல்லுங்க, எந்திரிச்சு உட்காரு. Okay, happy morning, hi, happy morning, happy morning ma'am சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. Okay, happy morning. அழுகிற அப்படி அங்கே ஏய் பிஸ்கட் எடுத்து கொடுத்தாங்க. ஆ ஓகே, இப்போ ஓகே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரைம்ஸ் நடத்துறேன்னு சொன்னோன்னே என்ன பண்ணணும் ரியா? எடுத்து போடுங்க கடகடனே. ஒரு ஹாஃப் அன் அவர் விளையாட சொன்னங்க. சரி, வீடியோ எடுக்கல, படுத்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லி விளையாட்டு ஜாமானத்தை போட்டா எப்படி களைச்சி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. சீக்கிரம் ரைம்ஸ் நடத்தணும், சீக்கிரமா
தமிழ் போயிட்டு கீழே தானே.
சீக்கிரம்.
நான் வந்து
இனி எடுத்து போடுப்பா, சீக்கிரமா. இங்க பாருங்க, க்ளீன் பண்ணியாச்சு முக்காவாசி, பரவாயில்ல. இப்படிதான் குழந்தைகளை வந்து நம்ம வந்து தினமும் வந்து நம்ம வீடியோக்காக சொல்கிறதெல்லாம் ஆகாதுங்க. தினமும் அவங்க வேலையை அவங்களே செய்ய சொன்னோம்னா பழக்கம் வழக்கமாக மாறும். ஓகே, உங்கள் குழந்தைகளுக்கு இது மாதிரி என்னென்ன பழக்கத்தை வழக்கமாக மாற்றிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் குழந்தைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
ஓகே, எடுத்து வைங்க. அடுத்தது என்ன பண்ணணும்? ஓகே, படிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் நிறைய குடிக்கணும்னு. என்ன? ஓடுங்க.